ஹாய் எவ்ரி ஒன், உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கீரையே தொட மாட்றாங்களா? அவங்களும் விரும்பி சாப்பிடணும், நமக்கும் வேலை குயிக்காக முடியணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. அரைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அரைக்கீரை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சோடனே கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ப்ரௌன் கலரில் ஆனோடனே கருவேப்பிலை ப்ளஸ் காஞ்ச மிளகா போட்டு, காஞ்ச மிளகா நல்லா கிறிஸ்பி ஆனோடனே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச 1 அல்லது 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் அதை அரைச்சி கூட போட்டுக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான் அது. பூண்டு நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்ட பாரு நீங்கள் வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் கீரை பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச அரைக்கீரையை சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. அந்த கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அந்த கீரை லைட்டாக வதங்கினோடனே பாசிப்பயிறு ஒரு 10 அல்லது 15 நிமிஷம் நல்லா கழுவி ஊற வச்ச பயிரை அதில் நீங்கள் போட்டு 2 கிளறு கிளறி ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு ஒரு 10 அல்லது 12 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பரான அண்டு குயிக்கான கீரை பொரியல் ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் இறக்குறப்ப நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கி சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் உங்கள் குழந்தைக்கு லஞ்சு பாக்ஸாவோ இல்லை டிஃபனாவோ நீங்கள் ஊட்டி விட்டுறப்ப குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் பாசிப்பருப்பு நிறையா போட்டு வச்சதுனால. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே எவ்ரி ஒன், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.